ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. இருமுடி பணியாற்ற வரும் பெண் தொண்டர்கள் அன்பு, அடக்கம், பக்தர்களிடம் பொறுமை, நிதானம் கடைபிடிக்க வேண்டும். இங்கே பணி செய்ய வரும் முன்பாக ஐந்து நிமிடங்கள் தியானம் முடித்த பின் செல். வந்திருப்பவர்களுடன் சேர்ந்து ஒரு வேலையை செய்து வழிகாட்டு. அவர்களுக்கு உத்தரவு போடாதே. வீட்டு பிரச்சனைகளைப் பற்றி இங்கே பேசாதே. அதே சமயம் வருகிற பக்தர்களை உபசரிக்க தவறாதே. எப்பொழுதும் சுத்தம், சுகாதாரம், ஒழுக்கம் போன்ற நடைமுறைகளை கடைபிடி. இருமுடி அபிடேகம் செய்யும் பணியும் ஒரு நல்ல சந்தர்ப்பமே. இதை நன்கு பயன்படுத்திக் கொள். இந்த பணி செய்வதனால் மற்றவர்களை விட உங்கள் மனநிலை ஒருபடி உயர்ந்துள்ளது. பெண்களுக்கு பலம் உண்டு, அறிவு உண்டு. அறிவார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். காலம் நேரம் தெரிந்து பயன்படுத்தி பெண்கள் சமுதாயம் பலமிக்க சமுதாயம் என்று கூறும்படி பெண்கள் யுகத்தை வடிவமைக்க வேண்டும். உங்கள் வீடுகளில் பார்ப்பவர்கள் இவளா இங்கு இப்படி பணி செய்கிறாள் என்று வியக்கும் வண்ணம் நடந்து கொள்ள வேண்டும். இங்கே செய்யும் பணியின் பலன் இந்த பிறவியிலே மட்டும் கிடைக்கும் என்று நினைக்காதே. அடுத்த பிறவிக்கும் பலன்கள் கிடைக்கும். இது அன்னையின் அருள்வாக்கு. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. சக்திகளே, உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு வீடியோ வடிவிலோ ஆடியோ வடிவிலோ எங்களுக்கு அனுப்பவும். மற்றும் மருவூர் மகிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் சக்தி.